Namma Nagarathar Tv நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இப்பொழுது அரியக்குடி நகரத்தார்கள் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழக பொதுக்குழுவிற்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்தார்கள். அண்ணே, அதை கொஞ்சம் காட்டுங்க.
அப்படி திருப்பி ஆ.
ஆ, அதில் என்னென்ன இருக்குது? அது உள்ளே என்னென்ன இருக்குது?
ஒரு தாம்பாளம், ரொட்டிக்கட்டு, காசி விபூதி பிரசாத குங்குமம், காசு கயிறு.
ஆ அண்ணே, இது எல்லாம் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணால் கல்யாணத்துக்கு வந்தால் கொடுப்பாங்க. இதை வந்து காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழக பொதுக்குழுவில் கொடுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது? இந்த முடிவு எப்படி எடுத்தீங்க? பெரிய சிறப்பான முடிவு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
எழுபத்தாறு ஊர் நகரத்தாரும் ஒரே இடத்துல கூடுறதுனால அவங்களை சிறப்பிக்கணும். அரியக்குடி நகரத்தார் சார்பாக நாங்கள் அதை முடிவு பண்ணோம்.
நம்ம ஊருக்கு வர்றதுனால
எழுபத்தி ஆறு ஒரு நகரத்தார்களும் உங்கள் அரியக்குடி எல்லைக்கு வருபவர்களை மதித்து கௌரவிக்க வேண்டும் என்று
ஒரு
நோக்கத்தோட.
சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். பெரிதும் வரவேற்கத்தக்க நிகழ்வு. உங்களுக்கு நம்ம நகரத்தார் டிவியின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.